நேற்று சில தடைகளை நீ சந்தித்து இருப்பாய். என் பிள்ளையாகிய நீ அந்த தடைகளை கண்டு முடங்கி போவதில்லை. அதன் உயரத்தை கண்டு மலைத்து போவதில்லை. உனக்குள் இருக்கும் வைராக்கியம், உனக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையும் நீ என் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையும் உனக்கான வழியை காண்பிக்கும். அந்த தடைகளை தகர்த்தெறிந்து நீ முன்னோக்கி செல்வதற்கான வழிகள் உனக்கு கிடைக்கும். உனக்கு அதற்கு தேவையான சக்தியையும் நல்ல புத்தியையும் தருவேன். உன்னால் அதனை கடந்து உன் இலக்கை நோக்கி நகர முடியும். நல்லதே நடக்கும். உழைப்பதற்கு நீ தயங்கவில்லை. ஆனால் உனக்கு ஏற்ற வேலை தான் கிடைக்கவில்லை. பிழைப்பதற்காக தவறான வழியை நீ தேடவில்லை. களைப்பாக இருக்கின்றாய் நீ இப்பொழுது பல முயற்சிகளை செய்து கவலைப்படாதே. உனக்கான ஒன்று உன் கண்முன்னே வரும். அது உனக்கானது என்று உன் உள் மனம் சொல்லும். சிலருக்கு பார்க்கும் வேலையோ நிம்மதி இல்லை. மனதிற்கு பிடித்த வேலை ஒன்று, குடும்பத்திற்காக செய்யும் வேலை வேறொன்று என்று சிலரது வாழ்க்கை. இந்த வாக்கு உங்கள் கண்ணில் படும்போது உங்கள் மனதுக்கு பிடித்த அந்த வேலைக்கான வாய்ப்பு கண்ணில் படும். அப்படிப்பட்டால் அந்த வேலையில் நீங்கள் சென்று வென்று வருவீர்கள். என் பிள்ளையே, என் திருப்புகழை மனம் உருக பாடும் உன் புகழை ஒரு நாள் உலகறியச் செய்வேன். நீ திருப்புகழை படிக்க படிக்க உன் மனதில் உள்ள கர்மவினைகளால் படிந்த அழுக்குகள் சுத்தமாகின்றன. உனக்குள் உற்சாகம் வரும். உன்னுடைய சூழலில் உனக்கான மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தாயா? அந்த மாற்றங்கள் ஆரம்பமானதை நீ உணர்ந்திருப்பாய். அது உன்னை வந்தடைவதையும் நீ விரைவில் காண்பாய். உன் பின்னால் இருப்பது நான் அல்லவா? நீ என் அருமை பிள்ளை அல்லவா? உன் சூழல் நிச்சயமாக மாறும். நீ வளமும் நலமும் பெறுவாய். என் பிள்ளையே, உடல் சோர்வு மனச்சோர்வு எல்லாம் தற்காலிகமானதே. மனதை உற்சாகப்படுத்தி நீ செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முயற்சி செய்யும் போது அவை அனைத்தும் நீங்கும். சில பொறுப்புகள் கூடும், வேலைப்பளு அதிகமாகலாம். என் நாமத்தை உச்சரித்து கொண்டு செய்ய முயற்சி செய். உன்னால் முடியும் அனைத்தையும் செய்து முடிப்பாய். உன் வாழ்வில் இப்போது நல்ல நேரம் தான். சில முயற்சிகள் வெற்றி தரக்கூடும். நல்லதே நடக்கும். ஓம் சரவணபவ. என் பிள்ளையே, ஒவ்வொரு தடவையும் உன் மனம் மலைபோல் உனக்கு காண்பிக்கும் பிரச்சனைகளை நான் பனி போல உனக்கு விலக்கி உள்ளேன். இப்போதும் அது நடந்துள்ளது. உன்னால் உணர முடிகிறதா? எனவே எதையும் நினைத்து பயப்படாதே. எது வந்தாலும் அதை சமாளிக்கும் சக்தி உனக்குள் உண்டு. உன் எண்ணத்தில் தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும் போது உன்னால் மேலும் வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காமல் பார்த்து கொள்ளத்தான் உனக்கு தினமும் பூஜைகள் தேவையான ஒன்றாகிறது. வழிபட வழிபட வளர்ச்சி நிச்சயமாக வரும். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஒருவருக்கு ஆரோக்கியம் குறைவாக உள்ளது என்று நீ பிரார்த்தித்தாய் அல்லலா?
அவரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் வரும். அவர் நலம் பெறுவார் என்று நீ முழுதாக நம்பு. என் திருநீரை அவருக்கு பூசி நீங்கள் ஆரோக்கியமாக உள்ளீர்கள் என்று நம்பிக்கை வார்த்தைகளை கூறு. நிச்சயம் நலம் பெறுவார். உன் நல்ல மனதிற்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் ஒவ்வொன்றிற்கும் தீர்வு அளித்து கொண்டுதான் வருகிறேன். உன் நம்பிக்கை வெற்றி பெறும்.